நான் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போக போறேன், எனக்கு வந்து எப்படியாவது ஹெல்ப் பண்ணுங்க, ஆர்மி பேச்சஸ் அமைச்சிடுங்க அப்படின்ற மாதிரி யூடியூப்ல, இன்ஸ்டாகிராம்ல, ட்விட்டர்ல, சோசியல் மீடியால இந்த பிக் பாஸை பத்தி பேசுற நபர்கள், பிக் பாஸோட வீடியோக்கள், மெமிகள் கிரியேட் பண்ற நபர்கள், இவங்க எல்லாருக்குமே வந்து டெக்ஸ்ட் மூலமோ இல்ல வாய்ஸ் மூலமோ இல்ல சில பேரை வந்து நேர்ல சந்தித்தோ இந்த அதுக்கப்புறம் தான் இந்த சௌந்தர்யா வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள போயிருக்காங்க. நான் வந்து இந்த தகவலை ஏன் சொல்றேன் அப்படின்னா, சில பேர் வந்து என்ன அப்படின்னா, சௌந்தர்யா வெளியில வந்து பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களுடைய பிஆர் செய்யற அசிங்கத்தை பார்த்துட்டு அவங்க தலை குனிவாங்க அப்படின்ற மாதிரி. உண்மை என்ன அப்படின்னா, இப்படியெல்லாம் பண்ணுங்க, ஆ இப்படி பண்ணுங்க அப்படின்னு போட்டு சொல்லி போட்டு அந்த அம்மா உள்ளுக்குள்ள போயிருக்கு. அது மட்டும் இல்லாம ரவி சார் அவர்கள் ஒரு விடயத்தை சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சியான உண்மை ஒன்று புரியுது. என்ன அப்படின்னா, இப்ப பிக் பாஸ் ரிவ்யூ பண்றவங்க ரவீந்தர் சார் எவ்வளோ பெரிய ஒரு ரிவ்யூவர், அவர் அவருக்கு பொதுவா அவருக்கு தெரியாத தகவல்கள் வந்து அவரை தாண்டி இங்கால வெளியில வர முடியாது. ஏன்னா அவர் அவர் அவ்வளோ பெரிய ஒரு ரிவ்யூவர், டிவியோட பிக் பாஸ் டீமோட கனெக்டா இருக்கிற ஒரு நபர். கனெக்ட் அப்படின்னா அவன் அந்த பிக் பாஸ் டீம் எடுக்கிற மூவ் வந்து இவருக்கு எப்படியுமே தெரிய வந்துடும், தெரிஞ்சிடும், சரிங்களா? அப்ப அப்படி இருக்கக்குள்ள ரவீந்தர் சாருக்கே தெரியாத விடயம், ரவீந்தர் சாருக்கு அடுத்து ரிவ்யூ பண்ற யாருமே வந்து இது வரைக்கும் கெஸ் பண்ணாத ஒரு விடயம், தமிழ் பிக் பாஸ்ல இதற்கு முதல் நடக்காத ஒரு விடயம். சௌந்தர்யா வந்து எப்படின்னா, அவங்களுடைய அப்பா அம்மா வருவாங்க. ஆனா அந்த நைட்டு வந்து அவங்க யாரோட வருகைக்கு எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்கன்னா, விஷ்ணுவோட வருகைக்கு லவ் ப்ரப்போசல் எல்லாம் அதுக்கெல்லாம் அவ்வளவு இது எடுப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னா, வெள்ளிக்கிழமை ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்கன்னு அவங்க அவங்க அப்பா அம்மா வந்து போனதுக்கு அப்புறம் சொல்றாங்க. ஆனா அவங்களோட அப்பா அம்மாவுக்கு இந்த தகவல் தெரியாது. வந்து அவங்களோட அப்பா அம்மாக்கோ இல்லை வேற யாருடைய அப்பா அம்மாக்கோ அந்த தகவல் தெரியாது. அப்ப சௌந்தர்யாக்கு எப்படி இந்த தகவல் தெரியும்? போன சீசன் செவன்ல அர்ச்சனா வந்து முதலாவது வீக் வந்து மெடிக்கல் ரூமுக்கு ஒரு நாளைக்கு அஞ்சாறு தடவை போவாங்க. ஏன்னா அந்த மெடிக்கல் ரூமுக்குள்ள இருந்து தகவல்கள் வரும், ஆடைகள் மூலம் தகவல்கள் வரும், எல்லாமே பக்கா செட்டிங்கு. அந்த அம்மா பிரதீப் அண்ணா இருக்கக்குள்ள ஒரே ஒரு ட்ரெஸ்ஸை மட்டும்தான், ஏதோ காசுக்கு வழி இல்லாத ஆள் மாதிரி ஒரே ஒரு ட்ரெஸ்ஸு, மேக்கப் இருக்காது, தலை இப்படி விரிச்ச மாதிரி இருக்கு, மூச்சு திணறல் வரும், அழுகை, அப்படியான இதுதான் போட்டிருப்பாங்க. ஏன்னா மக்களை ஏமாத்த, நம்ம எல்லாம் ஏமாந்து கொண்டு தான் இருக்கோம் ஆஹ் இத்தனை வருஷமும். அப்ப நம்மளை ஏமா எல்லாமே ஸ்கிரிப்ட், அதாவது அர்ச்சனாவோட ஸ்கிரிப்ட். அங்க பிரதீப்போட ஆட்டத்தை பார்த்துட்டு வந்தாங்க. பிரதீப்பை தூக்குறதுக்கு இவங்களே பல வேலைகள் பண்ணாங்க. பிறகு உள்ளுக்குள்ள வந்து பிரதீப் கிட்ட வச்சுக்கல. அதுக்கப்புறம் வந்து அடுத்த வீக் வந்து கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப்பை வெளியில அனுப்பினார், அப்படி ஒரு பாவம் பண்ணி. அதுக்கப்புறம் அவங்களுடைய பிஆர் டீம் வந்து கனெக்டா மக்களோட கனெக்ட் பண்ணிட்டாங்க. இவங்க இவங்க ஜஸ்டிஸ் ஃபார் பிரதீப் அப்படின்னு சொல்லி ஒரு டிராமா போட்டாங்க. அது மக்களுக்கு கனெக்ட் ஆச்சு. ஸோ மக்கள் இவங்களுக்கு ஓட் போடல, பிரதீப்புக்கு நியாயம் கிடைக்கணும்னு ஓட் போட்டாங்க. அது இவங்களுக்கு லாபமாச்சு. அப்ப அதே மாதிரி தான் இங்க சௌந்தர்யா அத்தனை பேரும் விலை வாங்கியாச்சு, சில நல்லவர்களை தவிர்த்து. சில நல்லவர்களை இவங்களால வாங்க முடியல. அதனாலதான் இன்னும் நியாயம் உண்மையா இருக்கு, சரியா?
ஸோ அப்படி இருக்கக்குள்ள இருபத்தெட்டு லட்சம் செலவு பண்ணியிருக்காங்க. அந்த இருபத்தெட்டு லட்சத்துல எத்தனை லட்சம் மெடிக்கல் ரூமுக்குள்ள போயிருக்கும், எடிட்டிங் டீமுக்கு போயிருக்கும். ஆ ஏன்னா எடிட்டிங் டீம் எல்லாமே ஆரம்பத்துல இருந்து இந்த மாட மூஞ்ச இந்த மாட செய்கைகளை தான் காமிச்சிருப்பாங்க. அது இது தீபக் அவர்களே உள்ளுக்குள்ள சொல்லியிருப்பாரு, அந்த கேமரா சௌந்தர்யா அங்க போதோ அங்க போகும் அப்படின்னு. இவ்வளவும் ஆக்கப்பூர்வமா அறிவுபூர்வமா பல விடயங்கள் காமிக்க இருந்தும் பல நபர்களை காமிக்க இருந்தும் காமிக்கல. இந்த மாட குரங்கு வித்தைகளை தான் காமித்து கொண்டு இருந்தாங்க. ஏன் அந்த இருபத்தெட்டு லட்சத்துல எத்தனை லட்சம் பேசுதோ தெரியல. சரி, அப்படி இருக்கக்குள்ள இப்போ ஃபினாலே வீக்கு அப்ப அந்த இருபத்தெட்டு லட்சம் இன்னும் எப்படி வேலை செய்யும்? வேலை செஞ்சு கொண்டிருக்கு. ஜாக்லினோட வெளியேற்றம் வருகின்ற தகவல் போன வீக் வந்து டாப் த்ரீக்குள்ள வர்ற நபர்கள்ல முத்து, தீபக், Jacquline இதுதான் இருந்துச்சு. உள்ளுக்குள்ள இருந்தது அவங்க தான். ஆனா அவங்கள இல்லாம பண்ணிட்டா தீபக்கை தூக்கியாச்சு. இப்ப ஜாக்லினுக்கு வந்து எப்படின்னா, இப்ப சீசன் த்ரீல வந்து கவின் அவர்களை பெட்டி கவினா எடுத்தாருன்னா, இல்ல கவினா எடுக்க சொல்லி உள்ளுக்குள்ள இருந்து தகவல் போனது, அதனால அவர் எடுத்தார் அப்படின்னு ஸ்ட்ராங்கா பல தகவல்கள் வருது. அதே போல இங்க Jacquline அவர்களுக்கு வந்து இந்த சௌந்தர்யாவோட பிஆர் இருக்கார்ல, இந்த Jacquline இருந்தா பிரச்சனை, Jacquline எப்படியாவது வெளியில அனுப்பணும் அப்படின்னு நிறைய திட்டங்கள் போட்டிருக்காங்க. ஸோ அதுல ஒண்ணுதான் வந்து இந்த ஜாக்லினோட இந்த பெட்டி எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணது, பெட்டி எடுத்தது. அதுவும் நீங்க பாத்தீங்கன்னா விஷாலுக்கு வந்து அந்த பெட்டி வச்சது வந்து ஈஸியா இருந்திருக்கு. மூணு பெட்டியில இதுக்குள்ளாம் காசு இருக்கு அப்படி என்பது ஈஸியா தெரிஞ்சிருக்கும். அதோட அவருக்கு கொடுக்கப்பட்ட டைமை பாத்தீங்களா, ஃபேவர்ஸை. ஸோ அப்ப தூக்க வேண்டிய நபர்களை அவங்க பிளான் போட்டு தூக்கிடுவாங்க. முத்துக்கிட்ட அவங்களோட பருப்பு வேலை செய்யல. அப்ப ஜாக்லினை வந்து தூக்கி விட்டு அந்த ரெண்டாவது இடத்தையும் வந்து ஈஸியாயிரும். அதுக்காகத்தான் நடந்த அத்தனை அத்தனை கேவலமான விடயங்கள். இது தவிர்த்து இன்னொரு தகவல் என்னன்னா, இந்த சௌந்தர்யா போட இருக்கிற கேவலமான இன்னொரு நாடகம். Jacquline வெளியில போய்க்குள்ள, Jacquline வெளியில போனதுக்கு அப்புறம் இரவரவா இருந்து இந்த அம்மா கதறுதான், கேமராக்கு முன்னுக்கு வந்து அழுகுதான், சாப்பிடாம இருக்குதான். ஏ ஏன் அப்படின்னா Jacquline ஃபேன்ஸோட ஓட்டுக்கு. இந்த இரா பிச்சை இருக்குல்ல, அம்மா தாயே ஓட் போடுமா, அம்மா தாயே ரெண்டு நாள் சாப்பிடலமா, அம்மா தாயே ரெண்டு நாள் தண்ணி குடிக்கலமா அப்படின்னு இந்த ரா பிச்சைக்காரன் போவான் இல்ல தட்டை எடுத்துக்கிட்டு. இது சௌந்தர்யா முன்னுக்கு அனுப்பி போட்டு ரெண்டாவது சௌந்தர்யாவோட பிஆர், அதுக்கப்புறம் அந்த பிஆர் கூட்டம், அதுக்கப்புறம் அந்த பிஆர் கூட்டத்தை நம்புற சில அறிவு கெட்ட கூட்டம் இருக்குல்ல, அந்த கூட்டங்கள் வந்து வரிசையா போகுதாம் இரா பிச்சைக்கு. இந்த இன்னைக்கு இருக்கு இரா பிச்சை, இரா பிச்சை இன்னைக்கு இரவு இருக்கு லைவ்ல அழுமா, அதுக்கு அழு போலியா தான் நடிக்க போகுது, அதுல கண்ணீரே வராது. மனசாட்சி இருந்தா தான் எங்க அழுக வரும், இதுகிட்ட அதுவே இல்லையே. அப்ப இன்னைக்கு ஃபுல்லாவே வந்து பெரியதொரு நாடகம் இருக்கு, இந்த சௌந்தர்யா போடுகின்ற பெரிய ஒரு நாடகம் இருக்குன்ற தகவல். இந்த கர்மத்தை எல்லாம் பார்க்க வேண்டியிருக்கே. ஆ இது வந்து ஒரு தகவல் மக்களே. சரி, இப்படி இருக்கக்குள்ள Muthukumaran அவர்கள் அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளேயே எனக்கு தெரிஞ்சு ஒருத்தருடைய உழைப்புக்கு மரியாதை கொடுக்கிற ஒரு நபர் அப்படின்னா மிஸ்டர் முத்துக்குமரன். அவருக்கு அப்புறம் தீபக்கை நான் சொல்வேன். ஈவன் இருபது வயசு சாச்சனாக்கு இருக்கின்ற அந்த தெளிவு, அந்த அறிவு கூட இந்த முப்பது வயசு சௌந்தர்யாவுக்கு இல்லை. சரி, அப்படி இருக்கக்குள்ள முத்துக்குமரன் அவர்கள் இந்த Jacquline அவர்கள் வந்து உள்ளுக்குள்ள வர முடியாம இருக்கக்குள்ள பிக் பாஸ்ல நிறைய விடயம் கேட்டிருக்காரு, அவங்களுக்காக ஜாக்லினுக்காக பேசியிருக்காரு, குரல் கொடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி தகவல். இதெல்லாம் லைவ்லயே கட் பண்ணுவாங்களா போடுவாங்களா அப்படின்னு தெரியல. ஸோ முத்து மட்டும் நியாயமாக கருத்துக்களை கேட்டதாகவும் அதுவும் பிக் பாஸ் வந்து அனுமதிக்கவில்லை அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் முத்துக்குமரன் அவர்கள் மனமுடைஞ்சு முத்து, தீபக், மஞ்சரி இவங்க எல்லாமே வந்து ஜாக்லினோட பயணம், Jacquline ஒரு அதாவது பெண்கள்லயே ஸ்ட்ராங்கஸ்ட் ஃபீமேல் மஞ்சரி எப்படியோ அதுக்கப்புறம் Jacquline அப்படின்ற மாதிரி பல விடயங்கள் இரவு இரவோட இரவா பேசி கொண்டிருந்தாங்க. அவங்களால இந்த விடயத்தை வந்து ஜீரணிக்க முடியல. அதாவது ஒட்டுமொத்த தமிழ் பிக் பாஸ் பார்க்குற மக்களாலையும் ஒரு விடயம் ஜீரணிக்க முடியல பொதுவா, அதாவது மனசாட்சி இருக்கிறவங்களால. திறமையான நபர்கள் வெளியில போறாங்க, ஒண்ணுமே இல்லாம மண்டைக்குள்ள சரக்கு இல்லாத இந்த சௌந்தர்யா உள்ளுக்குள்ள இருக்கே. அப்ப நம்ம கிட்ட காசு இருந்துச்சுன்னா, அதுவும் நம்மளோட அப்பா, இந்த அம்மா கிட்ட இல்ல, இந்த அம்மா உழைக்கல, அவங்களோட அப்பாட காசு. அப்ப அவங்களோட அப்பா தாத்தா சேர்த்து வச்ச காசு இருந்தா அப்ப அதை தண்ணி மாதிரி செலவழிச்சா ஓகே, எந்த டைட்டிலும் வின் பண்ணலாமா? இங்க டைட்டில் கிடைக்காது, செருப்படி தான் கிடைக்கும். பட் அந்த ஒரு ரன்னரா செகண்ட் ரன்னரா அந்த இடத்துக்கெல்லாம் பெருமதி இல்லையா? காசை கொடுத்து அந்த இடத்த விலை வாங்கிடலாமா? ஆ இத்தனை கோடி மக்கள் பார்க்குற ஷோலையே மக்கள் தான் ஓட் போடுறாங்கன்னு சொல்லி அப்ப காசுக்கு இருக்கிற பவர் வந்து மக்களோட சக்தி இல்லையா? ரெண்டாவது இடமா இருந்தா கூட அது எவ்வளவு பெருமதியான இடம், எத்தனை பேர் போட்டி போடுறாங்க உண்மையா? அப்ப அந்த உண்மையான உழைப்புக்கு இல்லாதது இந்த காசுக்கு தான் இருக்கா அப்படின்னு மக்களோட குரல் இப்பவே கேட்க ஒழித்திருக்கு. கண்டிப்பா இன்னைக்கு நைட்டு இந்த சௌந்தர்யாவோட நாடகத்தை பார்த்துட்டு மக்கள் இன்னும் பொங்கோடும் அப்படி என்பதான் பல பேரோட விருப்பம். மக்களை நீங்க உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. தொடர்ந்து முத்துக்கு ஓட்ட போடுங்க. நன்றி.